இவ்வளோ உயரமான மலை உச்சியில தன்னந்தனியா கண்ணில் கலக்கத்தோடு நிற்கிறானே, இவன் தாங்க நம்ம கதையோட நாயகன். இவன் நிற்கிறது மலையோட உச்சி இல்லை, வாழ்க்கையோட எட்ஜு. இன்னும் கொஞ்ச நேரத்தில் இவன் சாக போறான். இல்லை இல்லை, தற்கொலை பண்ணிக்க போறான். பறந்து விரிந்த இந்த சென்னையில பட்டணப்பாக்கத்தில் தாங்க இவனுக்கு வீடு. இவனுக்கு சொந்த பந்தம்னு யாரும் இல்லை, இந்த குப்பத்து ஜனங்களை தவிர. கால் டாக்ஸி டிரைவரா வேலை பார்க்குறான், கை நிறைய சம்பாதிக்கிறான், வயிறார நல்லா சாப்பிடுவான். ஆனா இவன்கிட்ட வஞ்சனையே கிடையாதுங்க. பட்டுன்னு கண்ணை மூடுன உடனே தூங்கிடுவான். இவனுக்குன்னு கனவே இல்லைங்க. எல்லாரும் இவன் கூட டிராவல் பண்ணுவாங்க, ஆனா இவன் கூட யாரும் டிராவல் பண்ண மாட்டாங்க. எதை பத்தியும் கவலைப்படாம ஜாலியா சந்தோஷமா சுத்திக்கிட்டு இருந்த இவன் எதுக்கு இப்ப தற்கொலை பண்ணிக்க போறான்? அதுக்கு முக்கியமா நாலு காரணம் இருக்குங்க. நம்பர் ஒன், இவனோட பேரு.
என் பேரு பேரு பாவாடை.
பாவாடை.
உங்க பேரு பாவாடையா?
பாவாடை.
நம்பர் டூ, இவனோட நிறம்.
பாவாடை ஹார்ன் அடிக்காத. இவங்களை டெய்லி கெடுக்கிறதே நீ தான். எப்ப பாரு மிட் நைட்ல வந்து ஹார்ன் அடிச்சிட்டு இருக்க. இங்க பாரு, லிஃப்ட் ஒர்க் பண்ணாது. இவங்க டெய்லி லிஃப்ட்ல வாந்திடுறாங்கன்னு சொல்லி ஒரே கம்ப்ளைண்ட். லிஃப்ட் ஆன் பண்ண முடியாது. இவங்களை படியிலே கூட்டு போ.
வே வே மூஞ்சில பாரு, இதெல்லாம் படிச்சவன் சொன்னா எவன் நம்புவான்? இவங்களாம் எவன் தான் ஐடியில் வேலை கொடுத்தான்னு தெரியல. டெய்லி குடிக்க வேண்டியது, வண்டியில வாந்தி எடுக்க வேண்டியது. இவங்க கிட்ட வந்து நான் மாட்டின பாரு, என் புத்திய செருப்பால் அடிக்கணும்.
என்னடா திட்டுற மாதிரி இருக்குது?
திட்டுற மாதிரி இல்ல பஸ்ஸே, திட்டுற. போ போ.
Hey Priya,
Hey Dadiya, happy Valentine's Day.
happy Valentine's Day.
Happy Valentine's Day.
Happy Valentine's Day பாவாடை.
Happy வேலண்டைன்ஸ் டே பாவாடை.
ஹாப்பி லவ்வர்ஸ் டே பாவாடை.
ஏய் டேய்
டேய் பாவாடை, நீ உண்மையான டிரைவர் தான் மேலே இருந்து ட்ராப் பண்ற.
டேய் நான் வரேன் பாஸ்.
டேய் பிளாக்கி
டேய் பாவாடை,
என்னடா பாவாடை இவ்வளோ டென்ஷன் ஆகுதா?
பின்ன என்ன பாஸ், இன்னைக்கு ஒரு நாள் ஃபுல்லா ஃபிகரோட சுத்துறீங்களா? அவனுக்கு ரெண்டு, அவனுக்கு மூணு, தோ அவன் அவன் அவனுக்கு நாலு, உனக்கு ரெண்டு, மாறி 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 ஃபிகரோட சுத்துறீங்களா? நான் என்ன உங்களை மாதிரி முத்தம் கொடுக்கவோ கட்டி பிடிக்கவோ அப்படி இப்படி இல்லாம யோசிச்சேன். நான் பேசுறதுக்கும் என் கூட பேசுறதுக்கும் ஒரே ஒரு பொண்ணு தானே கேட்டேன், அது கூட கிடைக்க மாட்டேங்குது. என்ன மூடு சொல்ல பாஸ், நான் போறேன்.
ஏய் வெயிட், ஏய்
பாவாடை, இப்போ என்ன நீ ஃபிகர்கிட்ட பேசின அவ்வளோதானே?
பாவாடை.
மேலே வா, ஃபிகரெல்லாம் உன்கிட்ட பேசுவாங்க, நீயும் ஃபிகர்கிட்ட பேசலாம்.
மேலே ஃபிகர் இருக்கா பாஸ்?
நான் பாவாடை என்னைக்கும் இல்லாமல் இன்னைக்கு புதுசாக டென்ஷன் ஆகுற?
சாரி பாஸ், கொஞ்சம் ஃபீல் ஆயிட்டேன், அதை விடுங்க.
சரி அதெல்லாம் விடு. இதான் ஃபேஸ்புக்.
பாஸ், எனக்கு ஆர்சி புக் தான் தெரியும், இது எப்படி பாஸ் படிக்கிறது?
இது படிக்கிற புக்கில் தான், ஃபிகருங்களை பிடிக்கிற புக்கு.
பல பசங்க நாசமாகறதும் சில பொண்ணுங்க மாசமாகறதும்
இந்த புக்கில் தான்டா.
சரி பாஸ், என் மூஞ்சுக்கெல்லாம் ஃபிகர் ஓகே சொல்லுமா?
அதுக்கு தான் ஒரு ட்ரிக் இருக்கே.
நீ ஏன்டா உன் ஃபோட்டோ போடுற?
நல்லா இருக்கிற பையன் ஃபோட்டோவை பார்த்து போட வேண்டியதானே.
பாஸ் பாஸ் உங்க போட்டோ போட்டு எல்லாத்தையும் ஆரம்பிக்கலாமா?
ஆ போடு போடு பாவாடை.
யார் ஏன் போட்டோவா? கார்ஜிலாவோட கடைசி வாரிசு மாதிரி இருக்கான்.
அடிங்க போட்டனா நீ மட்டும் ஐடி ஆபீஸ் அடியால் மாதிரி தான் இருக்கிற. டேய் நீ சொல்லிட்டா.
பாஸ் உங்க போட்டோ?
டேய் அவன் ஆன்டி ஸ்பெஷலிஸ்டா, அவன் போட்டோலாம் போட்டினா ஆன்டிஸ் மட்டும் தான் கன்ஃபார்ம் பண்ணுவாங்க.
பாஸ் உங்க போட்டோ ஆகுது.
அவனே ஒரு டவுட், அதுக்கு நீ உன் போட்டோவே போட்டுக்கலாம்.
அப்ப நான் யார் போட்டோ தான் போடுறது?
டேய் இப்படி டவுட்டுக்கு மேல டவுட் கேட்டுட்டு இருந்த உனக்குன்னு ஃப்ரெண்ட்ஸ் இல்லையாடா?
வயித்துலயே குத்திடுவேன்.
இல்லையே, எனக்கு நீ யார் இருக்கா? ஆ பாஸ், ரெண்டு நாளைக்கு முன்னாடி ஒருத்தன் என்ன வளைச்சு வளைச்சு போட்டோ எடுத்தான் பாஸ்.
ஏய் சார், அவனை புடிங்க, திருட்டு பையன்.
வேணாம் சாமி, பேக் கொடுத்துரு. ஏய் உந்தா.
ஏய் என்னதுல உண்டா?
என்னதுல உந்தா?
உண்டா?
வேணாம் வேணாம் சாமி, சாமி பேக் கொடுத்துரு. சாமி கொடுத்துரு, கொடுத்துரு. ஏய் சாமி, ஏய் சாமி, பேக் கொடு சாமி. ஏய் சாமி சொன்னா கேளு, நில்லு சாமி, பேக் கொடுத்துரு. சாமி, சாமி பேக் கொடுத்துரு சாமி.
ம் கோலி சோடாவா நிப்பாட்டி இருக்கானே.
கம் ஆன் பாய்ஸ்,
துண்டை எடுக்காம விடாதீங்களே.
உங்க ட்ரீட்மெண்ட்டை காட்டுங்க.
ஏய் ஏய் அடிக்காதீங்க.
இந்தாங்க சார், புடிங்க. அவன் மோசமான ஆளு சார், முதல்ல கிளம்புங்க.
இது வெறும் கேமரா மட்டும் இல்லைங்க, என்னோட கேரியர், என்னோட லைஃப் எல்லாமே இதான் பாஸ். எனக்காக இவ்வளோ பெரிய ஹெல்ப் பண்ணிருக்கீங்க, ரொம்ப thanks boss.
Sir நான் என்ன பெருசா ஹெல்ப் பண்ணிட்டேன்? கதவை திறந்தேன் மாட்டிக்கிட்டேன். இதெல்லாம் போய் பெருசா பேசிக்கிட்டு போங்க சார், போங்க.
Sorry sorry. Wow, what a face, you peculiar, excellent யார்.
சார் என்னையா சார், என்ன சொல்றீங்க?
ஹலோ, உங்களை தான். உங்களை மாதிரி ஒர்க்கர்ஸை ஃபோட்டோ எடுக்கிறது தான் என்னோட job. Can I take you one photo?
ம்.
Hey come on man, நில்லுங்க.
ஆ ம்.
ம் சார், இவ்வளோ நேரம் என்ன வளைச்சு வளைச்சு போட்டோ எடுத்தீங்களே சார், பதிலுக்கு நானும் ஒரு போட்டோ எடுக்கட்டுமா?
யா, ஃபோட்டோ தானே? Okay, carry on.
Ah sir, கொஞ்சம் தள்ளி வாங்க சார். ஆ ஆ ஆ ஆ ஆ சூப்பர். ஆ இங்க பாருங்க அவன் போட்டோ.
ஆள் நல்லா தான்டா இருக்கான்.
கவி,
ஆ
இவன் பேர் என்ன?
ஆ கிஷோர் குமார்.
ஓ,
இனிமேல் உன் பேர் பாவாடை இல்ல, கிஷோர் குமார்.
நீ பிறந்தது லண்டன்.
நீ படிச்சது ஆக்ஸ்போர்ட் யூனிவர்சிட்டி.
நீ ஓட்டுறது பிஎம்டபிள்யூ கார்.
உன் மாச சம்பளம் த்ரீ லேக்ஸ்.
உன்னோட job fashion photographer.
Bus bus என்ன பஸ் இவ்வளோ புருடா விடுறீங்க? இதெல்லாம் எனக்கு செட் ஆகுமா?
டேய், இதெல்லாம் உனக்கு இல்லை, இந்த கிஷோர் குமாருக்கு.
இந்த ஸ்டேட்டஸை போட்டாச்சுல, இதுக்கப்புறம் ஃபேஸ்புக்கில் பாரு எல்லா பொண்ணுங்களும் டமால் டமால் வந்து உள்ள போகிறாங்க.
ஆ
ஆனால் இந்த ஃபேஸ்புக்கை டீல் பண்ணுறப்ப மட்டும் ரொம்ப கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணணும்.
ஆ, பொண்ணுங்க ஹாய்னு ரிப்ளை பண்ணா
ஃப்ரீயாக இருக்கிறான்னு அர்த்தம்.
உம்முன்னு மெசேஜ் அனுப்பிச்சான்னா ஓ
அவ டேடி வீட்டில் இருக்காருன்னு அர்த்தம்,
அவள் அழுகுற மாதிரி பொம்மை போட்டு அமிச்சா அவன் புருஷன்கார கூட இருக்கிறான்னு அர்த்தம்.
ஆ பதிலே சொல்லாட்டி.
பக்கத்து வீட்டுக்காரன் இருக்கான்னு அர்த்தம்.
ஆ
ஸோ இதெல்லாம் பேசிக்கான விஷயம்.
ஆ.
மெயினான விஷயத்தை அப்புறம் கத்துறேன், ஓகேவா?